அவரே கையில எடுத்து கொடுப்பாரு. இதை ஒரு பத்து நாளைக்கு பேசுவானுங்க ஒலைய வச்சு. முதல்ல அடிப்படையில ஒரு அறம் வேண்டும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க பணத்தை வீசி எறிங்க எரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்றதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்யக்கூடாது. இருபத்தி ஏழாம் தேதி கூட்டினதனுடைய உள்நோக்கம் என்ன? ஏன்னா இந்த இருபத்தி ஏழாம் தேதி தான் கரூர்ல அவங்க கூட்ட நெரிசல்ல செத்து போனாங்க நாற்பத்தி ஒரு பேரு. இந்த தேதியில தான் போன மாசம் கண்ணீரும் கம்பளையுமாக பல குடும்பங்கள் நடுத்தருல நின்னாங்க. உழைக்கிறவர்களை இழந்து, தனக்கு உதவி செய்யறவங்களா இழந்து, தன்னுடைய எதிர்காலத்தை இழந்து அந்த மக்கள் தெருவுல நின்னாங்க இந்த தேதியில தான். ஏன் இந்த தேதியை நீங்க பிக்ஸ் பண்ணீங்க? அதுக்குள்ள ஒரு உள்ளடி அரசியல் இருக்கு. இந்த தேதியில அவங்கள ஃபுல்லா அசம்பிள் பண்ணோம்னா, போன மாசம் இந்நேரம் என் புள்ள உசுரோட இருந்துச்சு, போன மாசம் இந்நேரம் என் வீட்டுக்காரர் இருந்தாரு, என் ஒய்ஃப் இருந்தாங்க, போன மாசம் இந்நேரம் என் பச்சை குழந்தைங்க என் கூட துள்ளி விளையாண்டுட்டு இருந்தாங்க, விஜயண்ணாவுக்காக நாங்க ரோட்ல நின்றுட்டு இருந்தோம், விஜயண்ணாவுக்காக நாங்க பேசிட்டு இருந்தோம். இந்த உணர்வு வருமா இல்லையா? போன வருஷம் இந்நேரம்லாம் நம்ம குழந்தை உயிரோட இருந்துச்சே அப்படின்ற யோசனை வருமா இல்லையா? அது ஈரக்கொலையா இருக்குமா இல்லையா? அது அந்த மக்கள் எவ்வளவு வேதனையில யோசிப்பாங்க. நமக்கு வர்ற ஞாபகங்க, போன வருஷம் இந்நேரம் இருந்தான், போன மாசம் இந்நேரம் இருந்தான், முந்தா நாள் இந்நேரம் இருந்தான் அப்படின்னு யோசிக்கிறவங்க தானே மனுஷங்க. அந்த யோசனையில அரசியல் பண்றவங்க எப்படி மனுஷனா இருப்பான்? இருபத்தி ஏழாம் தேதி நீ எதுக்கியா கூட்டுற? ஏன்னா அந்த மக்களை உணர்வு ரீதியாக ஒரு பிளாக்மெயில் பண்ற வேலை தான் இது. இது கேவலமான அரசியல். உணர்வு ரீதியாக அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அழ வச்சு கூட சேர்ந்து தானும் அழுகிற மாதிரி ஒரு டிராமாவை போட்டு அந்த மக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கான ஒரு கேவலமான அரசியல் தான் இந்த அரசியல். இது விஜய் தவிர்த்துக்கணுன்றத நம்ம வேண்டுகோளா வைக்கிறோம்.